ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், விஜயகாந்த் நடித்து வசூலில் முதல் 5 இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜயகாந்த் நடித்து 100 நாட்களுக்கு மேலே பல படங்கள் நன்றாக ஓடியிருக்கின்றன. பல படங்கள் வெள்ளி விழாவும் ஓடியிருக்கின்றன. இருந்தாலும் ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூலை பெற்ற படங்கள் தான் முதலில் வரும். ஒரு தியேட்டரில் மிக அதிக நாட்கள் ஓடுவதை மட்டும் கணக்கில் எடுக்க முடியாது. இப்பொழுது விஜயகாந்த் நடித்து வசூலில் முதல் 5 இடத்தை பிடித்த படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் வானத்தை போல. விஜயகாந்த் மீனா நடித்த படம். உக்கிரமன் இயக்கிய படம். இந்த படம் 200 நாட்கள் வரை ஓடியது. பல இடங்களிலும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. ஒவ்வொருவரும் குடும்பத்துடன் சென்று இந்த படத்தை பார்த்து ரசித்தனர். ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நன்றாக ஓடி அருமையான வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் முதல் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் சின்ன கவுண்டர். ஆர்.வி. உதயகுமார் இயக்கிய படம். விஜயகாந்த் சுகன்யா நடித்த படம். இந்த படம் 300 நாட்கள் வரை ஓடியது. பகல் காட்சியாகவும் ஓடியது. பல இடங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. மதுரையில் 180 நாட்கள் வரை ஓடியது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நன்றாக ஓடி மிக அருமையான வசூலையும் பெற்றது. இந்த படம் இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து மூன்றாவது இடத்தை பிடிக்கும் படம் கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் ரம்யா கிருஷ்ணன் நடித்த படம். ஆர்.கே. செல்வமணி இயக்கிய படம். இந்த படம் 200 நாட்களை தாண்டி ஓடியது. பல இடங்களிலும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி மிக அருமையான வசூலை பெற்றது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கிய படம். இந்த படம் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து நான்காம் இடத்தை பிடிக்கும் படம் செந்தூரப்பூவே. விஜயகாந்த் ஸ்ரீபிரியா நடித்த படம். ஆர். தேவராஜ் இயக்கிய படம். இந்த படம் 285 நாள் வரை ஓடியது. நல்ல வசூலை பெற்றது. பல இடங்களிலும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி அருமையான வசூலை பெற்றது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூலை பெற்றது. இந்த படம் நான்காவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாவது இடத்தை பிடிக்கும் படம் அம்மன் கோயில் கிழக்காலே. விஜயகாந்த் ராதா நடித்த படம். ஆர். சுந்தர்ராஜன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா ஓடியது. பல இடங்களிலும் அதிக நாட்கள் ஓடி நல்ல வசூலை பெற்றது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் பிரமாதமாக ஓடி நல்ல வசூலை பெற்றது.
இந்த படம் 5ஆம் இடத்தை பிடிக்கிறது. விஜயகாந்த் நடித்து நிறைய படங்கள் நல்ல வெற்றி படங்களாக இருப்பதால் முதல் 5 இடத்தை பிடிக்கும் படங்களை வரிசைப்படுத்துவது என்பது மிகவும் கஷ்டமான ஒன்றாக இருக்கிறது. இருந்தாலும் ABC ஆகிய 3 சென்டர்களின் வசூலை வைத்து இந்த கணக்கீடு சொல்லப்படுகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.